ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதனோட இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதாக தான் இருக்குது. அதுலேயும் இந்த முருங்கை பிசின் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் வந்து கொண்டதுங்க. இந்த முருங்கை பிசின் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு நம்மளை ரொம்ப அழகாக காமிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த முருங்கை பிசின் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபாக இருக்குது. இந்த முருங்கை இலை, முருங்கை காயை பயன்படுத்துகிற அளவுக்கு யாருமே முருங்கை பிசினை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா முருங்கை இலையிலையும் முருங்கைக்காயிலையும் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு வந்து தெரியும். ஆனால் முருங்கை பிசினில் உள்ள ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நம்ம இதை பயன்படுத்த மாட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்தில் முருங்கை பிசின் வந்து முருங்கை மரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பிசின் வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகமாக கிடைக்காதுங்க. ஏன் அப்படின்னா வெயில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா முருங்கை பிசின் மரத்தில் இருக்காதுங்க. இந்த முருங்கை பிசினில் அப்படி என்னதான் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், அப்புறம் வந்து நிறைய இதை சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய சத்துக்கள் வந்து இந்த முருங்கை பிசினில் அதிகமாக இருக்குது. மனித உடல் நலத்துக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியமான நன்மைகளும் இந்த முருங்கை பிசினில் இருக்குதுங்க. மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதை எடுத்து நம்ம காய வச்சு பொடி மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் வந்து இந்த நம்ம முருங்கை பிசினை எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிச்சு வந்தால் போதும். டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் அந்த மாதிரி கலந்து குடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசினுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியது இந்த முருங்கை பிசின். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது முகம் வந்து உங்களுக்கு பளபளப்பாக மாறுங்க. உடலுமே நல்ல கட்டுக்கோப்பாக வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலே தலைமுடி நரைச்சிருது. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினில் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து தடுக்கப்படுங்க. ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் கூட இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவே மருந்து. அதனால் ஆரோக்கியமாக இருக்க நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்துக்கு நம்ம சாப்பிடணும். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான நேரத்துக்கு சாப்பிடுதோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எப்போ நேரம் கிடைக்கும் அப்போ சாப்பிட்றோம். ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாதுங்க. சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். குழந்தைகளாக இருந்தால் அப்படின்னா நம்ம கண் முன்னாடி வந்து ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள். பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரதுனால உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் நீங்கள் செயல்பட முடியும். இப்போ காலையில் வந்து ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் அளவு முருங்கை பிசின் பொடியை கலந்து நீங்கள் குடிக்கிங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் வந்து நீங்கள் நல்ல எனர்ஜியோடு இருப்பீங்கங்க. முருங்கை பிசின் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நான் ஒரு சிலர் வந்து முருங்கை மரம் இருக்கும் ஒரு சிலர் வீட்டில். அந்த முருங்கை மரம் இல்லை அப்படின்னா முருங்கை பிசினாவும் கிடைக்கும், முருங்கை பிசின் பொடியாகவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க, வாங்கிக்கிடலாம். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்பவே வந்து நமக்கு ரொம்ப நல்ல ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய இருக்குது. முருங்கை பிசின் நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை மட்டுமே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கை பிசின் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி நல்லா மரத்துலேருந்து நீங்கள் எடுக்கதா இருந்தால் கொஞ்சம் பச்சையாக இருக்கும், கொஞ்சம் காய வச்சு நீங்கள் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.